தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் தியாகதுருவம் காசி திருமண மண்டபத்தில் ஒன்றியத்தினுடைய இரண்டாவது மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் கடந்த 3 ஆண்டு காலம் செய்திட்ட பணிகள் பரிசீலித்து புதிய பாதைக்கான திட்டமிடலோடு சில தீர்மானங்களை முன்மொழிந்து புதிய தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ரவி தலைவராகவும், வைத்தியலிங்கம் செயலாளராகவும், பலராமன் பொருளாளராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்க சங்கம் மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதார உரிமைகளுக்கான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அது 100 நாள் வேலை, 100 நாள் முழுவதும் அரசு சட்ட விதிப்படி 52 ஆணையை அமுலாக்கி 100 நாள் முழு வேலையும் ஊதியம் முழு ஊதியமும் வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல அண்டை மாநிலங்களைப் போல தமிழகத்திலேயும் மாதாந்திர உதவித்தொகை என்பது 5000-உம், கடும் ஊனத்திற்கு 10,000-உம், படுக்கையில் இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 15,000 உதவித்தொகை வழங்க வேண்டும். அதே போல் மத்திய அரசாங்கம் அன்ன யோசனா அந்தோதயா உணவு திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டையை, மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்ப அட்டைகளை அந்த வறுமை கோட்டு பட்டியலுக்கு கொண்டு வந்து அதற்கான அட்டை வழங்கி 35 கிலோ உணவு தானியத்தை மாதந்தோறும் வழங்குவதற்கு மத்திய தொகுப்பிலிருந்து உணவு தானியங்களை வழங்க வேண்டும். அது மாநில அரசாங்கம் விநியோக திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இது உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய நலத்திட்டங்களை பொறுத்தவரை இந்த மாவட்டத்தில் அது நிறைவேறுவது என்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. எந்த விதமான வரிசைப்படியும் சீனியாரிட்டியை பின்பற்றாமல் வசதி உள்ளவர்களுக்கு அல்லது அதிகார வர்க்கத்தினுடைய தூண்டுதலின் பேரில் மோட்டார் பெட்ரோல் ஸ்கூட்டி வழங்குவது அல்லது மற்ற இதர பிற சட்ட சலுகைகளை உபகரணங்களை வழங்குவது அனைத்துமே இன்று முறை தவறி முறைகேடாக செய்கின்ற போக்கு என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் இந்த மாநாட்டிலே கண்டித்து தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். அது உட்பட இந்த அடிப்படை கோரிக்கைகளுக்காக வரக்கூடிய 11ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிடுவது என்ற போராட்டத்தை இந்த மாநாட்டு தீர்மானத்தில் பல்லாயிரக்கணக்கான 1000க்கும் குறையாத மாற்றுத்திறனாளிகள் கலந்து
சேர போட்டு உட்காருங்க.
கொண்டு அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் போராட்டத்தை நடத்துவது என்று மாநில சங்கத்தினுடைய மாநில குழு முடிவின் அடிப்படையில் அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக்குவது மாவட்ட மாநாடு, மாநில மாநாடுகளுக்கும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த உதவித்தொகைகள் வழங்குவதில் நிறைய குளறுபடிகள் இருக்கிறதுன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. உங்க ஒன்றியத்தை பொறுத்த அளவில் எப்படி இருக்குது? எல்லாருக்கும் கிடைக்கிறதா? என்ன மாதிரி?
ஆமா, உதவித்தொகையை பொறுத்தவரையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக அனுமதி பெற்று அரசாங்கத்தினுடைய ஆர்டர் காப்பி, பெற்றவர்களும் அல்லது பதிவு செய்துவிட்டு காத்திருப்பவருடைய எண்ணிக்கை ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் ஒரு 5000க்கும் அதிகமானவர்கள், தமிழகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான பேர் அப்படி காத்து கொண்டிருக்கையில் தமிழக அரசாங்கம் இதுவரையில் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பயனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்காமல் இருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களுடைய அந்த ஆர்டர் காப்பியை ஒருங்கிணைத்து மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைப்பது என்பதும் எங்களுடைய தீர்மானத்தில் ஒன்றாக நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்ல, இந்த உடல் குறைபாட்டின் சதவீதத்தின் அடிப்படையில் தான் உதவித்தொகை வழங்கப்படுகிறது இல்லைங்களா? இப்ப ஒரு வார்டுல இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறிந்து அதை வந்து அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிப்பதில் என்ன குறைபாடு இருக்க முடியும் உங்களுக்கு? ஏன் இவங்க தான் இத்தனை பேருன்னும் பொழுது அதை தெளிவா அவங்க வழங்கிட முடியும் இல்லையா?
ஆமா, அது மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரையில் எந்த விதமான புள்ளி விவரமும் அரசாங்கத்துக்கிட்ட இல்லை.
சரி,
இப்போ அவங்க ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்கிறாங்க. வீடு வீடு வாரியாக சென்சஸ் எடுத்து மாற்றுத்திறனாளிகளுடைய அடையாளம், அவருடைய சதவிகிதம், அவருடைய தேவைகள் என்பதை எல்லாம் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலமாக புள்ளி விவரம் சேகரித்திருப்பது என்பதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம். ஆனால் அது நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நீண்டகால கோரிக்கை. அப்படி நீண்டகால கோரிக்கை அது நிறைவேறும் என்றால் நிச்சயமாக நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்ல, கடந்த தேர்தல் அறிக்கையில திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள்ல உங்களுக்காக கொடுத்ததுல நிறைவேற்ற இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கிறதா, இல்ல பெண்டிங்ல இன்னும் ஏதாவது வாக்குறுதிகள் இருக்கிறதா?
இல்ல, திமுக தேர்தல் வாக்குறுதியில இந்த 1000 ரூபாய் 1500 வழங்குவதாக சொன்னதை ஓராண்டுகளுக்கு பின்னால் நாங்க தொடர்ந்து வற்புறுத்தின பின்னாடி தான் கொடுத்தாங்க, அது வந்திருக்கு. ஆனால் எங்களுடைய நீண்டகால கோரிக்கை என்பது குறைந்தபட்சம் 3000, அதிகபட்சம் 5000 என்பது இன்னும் இந்த அரசு ஏற்கவில்லை என்பதும் அதற்கான தொடர் போராட்டத்தை நாங்கள் நடத்துறதுன்னு முடிவு பண்றோம்.
இப்ப வந்து அந்த 6000 ரூபாய் கேக்குறீங்க, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 15,000 அப்படின்ற உதவித்தொகை, இது வந்து சாத்தியப்படுமா? அரசிற்கு சாத்தியப்படுமா?
இல்ல, ஆந்திரா அரசாங்கத்துக்கும் தெலுங்கானா அரசாங்கத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கும் அவ்வாறு மாற்றுத்திறனாளிகளுக்கு 6000 தொடங்கி 16,000 ரூபாய் வரையில் வழங்க முடியும் என்றால், அல்லது பக்கத்தில் ஒரு சின்ன யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரி 4500 ரூபாயிலிருந்து 6000 வழங்க முடியும் என்றால், இவ்வளவு ஒரு செல்வ செழிப்பு உள்ள ஒரு தமிழக அரசாங்கம் ஏன் கொடுக்க முடியாது?
எதன் அடிப்படையில இந்த கோரிக்கை நீங்க முன்வைக்கிறீங்க?
அது அரசாங்கத்தினுடைய பாராமுகமும் அரசாங்கத்தினுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய விரோத போக்கும் தான் காரணமே ஒழிய பணம் பிரச்சனை இல்லை என்பது எங்களுடைய வாதம்.
இப்ப உள்ளாட்சி பதவியெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய இடங்கள் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் முதல்வர். அதுல வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? அது ஏதாவது விதத்துல பயனாக இருக்கிறதா? எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது வந்து சட்டம். இன்றைக்கு தமிழக அரசாங்கம் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக சட்டமாக்கி இருக்கு. அதை நாங்க பாராட்டுறோம் மனதார. எங்களுடைய மாநில குழுவினுடைய கோரிக்கை தான் அது.
நாங்க தான் முதல் முதல்ல மாற்றுத்திறனாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்றால் நியமன பதவிகளை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை. அதை ஏற்றுக்கொண்டு தமிழக முதலமைச்சர் அதை சட்டமாக்கி இருப்பதை நாங்கள் மனதார வாழ்த்து வரவேற்று பாராட்டியிருக்கிறோம். அது நல்ல அம்சம். ஆனால் இன்றைக்கு அந்த பதவி என்பது எல்லோரிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டிருக்கு. அது மனு வழங்குவதற்கான வழிமுறைகள் கூட தெரியாத பல இடங்கள்ல இன்னமும் யாரும் மனு தாக்கல் கூட பண்ணல. மனு தாக்கல் பண்ணியிருக்கக்கூடிய பகுதிகளில் கூட அரசாங்கம் என்ன நிலையில இருக்குன்னு தெரியல. எங்களை பொறுத்தவரையில் தொண்டு நிறுவனங்கள் அல்லது தகாதவர்கள் அந்த உள்ள நுழையிறதுக்கு பதிலாக களப்பணியில் இருப்பவர்களை கண்காணித்து மாவட்ட ஆட்சியரும் அல்லது அந்த குழு தேர்வு குழுவாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் நலத்துறை உள்ளிட்ட அதை அதிகாரிகளும் ஒரு நேர்மையான முறையில் நடந்து கொண்டு தேர்வு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இப்ப தனியார் நிறுவனங்கள்ல வந்து கட்டிடங்கள்ல வந்து ரேம்ப் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க, வலியுறுத்துறாங்க மாற்றுத்திறனாளிகளை பயன்படுத்துவதற்கு. அது மாதிரி கழிவறைகள் அவர்களுக்கு உபயோகப்படுத்துற மாதிரி இருக்கணும்ன்றாங்க. இப்ப இன்னைக்கு அரசு அலுவலகங்கள்ல அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா பல்வேறு விஷயங்களுக்காக நீங்க அரசு அலுவலகங்களை நாடி செல்ல வேண்டிய சூழல் இருக்கும். அப்போ உங்களுக்கு அது எந்த மாதிரியான சூழ்நிலை எதிர்கொள்கிறீங்க?
நிச்சயமாக இது ஒரு கடுமையான கேள்விதான். ஏன்னா இன்னைக்கு வரையிலும் தமிழக அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களிலே கூட இரண்டாவது தளத்திலும் மூன்றாவது தளத்தில தான் மாற்றுத்திறனாளிகள் போய் சமூக நலத்துறை தாசில்தாரை சந்திக்க வேண்டியிருக்க ஒழிய, அதே மாதிரி பிடிஓக்களை சந்திக்க வேண்டியிருக்க ஒழிய, அவர்கள் எளிதில் அணுகுகிற அளவுக்கு சட்டத்தையும் மதிக்கல, அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமையை பற்றி அவங்க கவலைப்படலை. ஏன்னா இன்னமும் இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கும் சரி அரசுக்கும் சரி மாற்றுத்திறனாளிகளை பற்றி நல்ல புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுடைய வாதம். இந்த உலக சுகாதார அமைப்பு அல்லது ஐநா சபை வற்புறுத்தல நாங்க சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம், சமதளத்தில் அவங்களுக்கு அந்த எளிதாக அணுகிற அந்த ஏற்பாடுகளை செய்கிறோம்னு சொல்றாங்களே ஒழிய அது எங்கேயுமே அது வந்து நிறைவடைந்ததாக பெரும்பாலும் ஏதோ ஒன்று ரெண்டு இடங்கள்ல நடந்திருக்கலாம். ஆனா பெரும்பாலும் மேல் தளத்தில் இரண்டாவது மாடிக்கும் மூன்றாவது மாடிக்கும் தான் மாற்றுத்திறனாளிக்கு போற நிலைமை என்பது இருக்கின்றதுதான் மிகவும் கவலைக்குரிய விஷயம்.
இந்த பயனாளிகளுக்கான மின்சக்கர வாகனங்கள் மற்ற பொருட்களை வழங்குவதில் வந்து அரசு ஊழியர்கள் தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார்கள் அல்லது வந்து அவர்களை டிமாண்ட் பண்றாங்க, பயனாளிகளை வந்து தேர்ந்தெடுப்பதில் சில மறைமுகமான விதிகளை பயன்படுத்துறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த மாதிரி பிரச்சனையை சங்கம் எப்படி எதிர்கொள்கிறது?
அது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு தான். ஏற்கனவே வந்து அவங்க சீனியாரிட்டி பட்டியெல்லாம் வெளியில விட்டுணும்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அந்தந்த மாதத்தில் எவ்வளவு பேர் மனு செஞ்சிருக்கிறாங்க, அதுல தகுதியானவர் யார், யாருக்கு நம்ம வழங்க போறோம், என்ன அலாட்மெண்ட், இதெல்லாம் தேர்வு குழுவா இருக்கு. ஆனா எந்த கூட்டத்தையும் மாவட்ட ஆட்சியர் நடத்துறது இல்ல, மாற்றுத்திறனாளி நலத்துறையும் அதை பத்தி கண்டுக்கிறது இல்ல. இந்த தேர்வு குழுவெல்லாம் உள்ளபடியே இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. அதனாலதான் என்ன நடக்குதுன்னு கேட்டா, அதிகாரத்துல இருக்கிற ஆளும் கட்சி அல்லது அதிகார வர்க்கம் தான் விரும்புகிற ஆமா, அது இந்த மாவட்டத்துல அது கூடுதலா எல்லாருக்கும் தெரியும்.
குறிப்பா எம்எல்ஏ இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
அவங்க எம்எல்ஏக்களுடைய தலையீடு என்பது கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படின்னு தான் அதிகாரிகள் எங்க கிட்ட சொல்றாங்க. உங்களுக்கு செய்ய முடியலைங்க, அவங்க வந்து எங்களை வந்து நெருக்கிறாங்கன்றதுதான் அவங்க சொல்ற கருத்தா இருக்கு. இது எல்லா காலத்திலும் நடக்கிறது தான். ஆனா நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, நியாயமான மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படும் போது அதுக்கு எதிரான போராட்டத்தை நாங்க வலுவா நடத்துறோம். சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் எம் ஆறுமுகம்.